வணக்கம் சார். நம்ம அபிகார்ஸில் ஜைலோ இப்போ வீடியோ பண்ணுறோம். சண்டே ஆஃபர் ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி பதிமூணு model T N twenty five Tiruvannamalai registration வண்டிங்க. வண்டி எந்த அளவுக்கு கிளாஸாக இருக்குது பாருங்கள். டி டூ வேரியன்ட்டு டீசல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணா உங்களுக்கு இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி வந்துடும். வண்டியில் எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. பாருங்கள், வீல் கப்பு, குரோம் ஐட்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு செவன் சீட்டர் வண்டி இன்றைக்கி பெஸ்ட்டு ஜைலோ தான் சார் மார்க்கெட்டு. அதுவும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்மகிட்ட ரெண்டு ஜைலோ இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். ஒயிட் கலர் வண்டியை நம்ம நம்ம சேனல்லே அந்த வீடியோவும் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், ரொம்ப குறைஞ்ச விலையில் நாளைக்கு சண்டே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துடலாம். இந்த வண்டி ஓன் போர்டு வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். வண்டியுடைய டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம் சார். உள்ள இன்டீரியர் பார்த்துடலாம். உள்ள வண்டி சில்வர் கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜென்யூனான கலரில் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் செட்டு எல்லாமே வந்துடும். ஒரு பத்து பேர் தாராளமாக போகலாம் சார். ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நாலு பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஏன்னா டி டூவில் பவர் விண்டோ வராது. டோர் கடியில் கூட பாருங்கள், ரஸ்ட் எதுவுமே இருக்காது சார். ஸ்பீக்கர் எல்லாமே இந்த வண்டியில் வந்துடும். இந்த வண்டி முழுக்க முழுக்க திருவண்ணாமலையில் யூஸ் பண்ண வண்டி sir. T N twenty five record. முழுக்க முழுக்க திருவண்ணாமலையில் யூஸ் பண்ண வண்டி. தெளிவான வண்டி. குவாலிட்டி வைஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டி நல்ல குவாலிட்டியாக தான் சார் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன் கேட்டகரியில் இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டுமே கேட்குறோம். ஒன் இயர் இந்த வண்டி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது சார். பேக்கில் பாருங்கள், சேஃப்டி பம்பர் இருக்கும், ஃப்ரண்ட் பம்பர் இருக்குது. வேணும்னா கஸ்டமருக்கு நம்ம கையில் கொடுத்துடலாம் சார். நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். வண்டியில் ரஸ்ட் எதுவுமே இருக்காது சார். நம்மலாம் பாருங்கள், இண்டிகாவே இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா விற்கிறாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் Mahindra Xylo silver colour வண்டி கொடுக்குறோங்க. வண்டியில் எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, remote எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டிருக்காங்க. வண்டி பாருங்கள், ஒரு லேட்டஸ்ட் வண்டி லுக்கில் இருக்குது பாருங்கள். ஒரு தெளிவான வண்டி. அபிகார்ஸில் சாட்டர்டே சண்டே ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாளைக்கு எல்லாருக்குமே தெரியும், சண்டே ஆஃபர் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. கஸ்டமர்கிட்ட உட்காந்து பேசி என்ன என்ன ரேட்டு வேணுமோ ஃபைனலாக எல்லாமே கொடுத்துடலாம். பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி வந்துடும் சார். அதே மாதிரி இன்சூரன்ஸு ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குங்க. தெளிவான மகேந்திரா ஜைலோ டீசல் வேரியன்ட் வண்டி. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். வண்டி பாருங்கள், நம்ம லொக்கேஷன் பாயிண்டில் தான் இருக்குது. வண்டி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது. வந்த உடனே வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். தெளிவான வண்டி சார். எல்லாமே டாக்குமெண்ட் கரண்ட்டில் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு ஜைலோவும் இருக்குது. நம்ம சேனல்லே அது வீடியோ பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி. அந்த வண்டி மூணு லட்ச ரூபா வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வாங்க, அதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நாளைக்கு வர கஸ்டமருக்கு எல்லாருக்குமே ஆஃபர் ப்ரைஸில் எல்லா வண்டியும் பண்ணி கொடுக்குறோம் சார்.